அனைவருக்கும் வணக்கம். தவெக நடிகர் Vijay two point zero என்ற அளவில் இன்று இருபத்தி மூணு நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று காஞ்சிபுரத்தில் கட்சி நிர்வாகிகளை ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டோரை சந்தித்து அவர் பேசினார். கரூர் ஸ்டாம்பேடுக்கு பிறகு எந்த கூட்டம் நடத்தாத விஜய் சேலத்தில் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி நடத்துவதாக சேலத்தில் உள்ள காவல்துறையிடம் அனுமதி கேட்டார். அதற்கு காவல்துறையினர் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி கார்த்திகை தீபத்திற்காக இங்குள்ள காவல்துறையினர் திருவண்ணாமலைக்கு சென்று விடுவார்கள் என்றும், டிசம்பர் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு நாள் என்பதாலும் பாதுகாப்பு தர முடியாது என்பதால் தேதியை மாற்றிக்கொள்ளுங்கள். மேலும் ஒரு மாதத்திற்கு முன்பாக, அதாவது நான்கு வாரங்களுக்கு முன்பாகவே இது அனுமதி கோரி இடம், வருகின்ற கூட்டத்தின் எண்ணிக்கை முதலியவற்றை மீண்டும் தாருங்கள் என்று அவர்கள் அனுமதி தர மறுத்துவிட்டனர். இந்த நிலையில்தான் காஞ்சிபுரத்தில் கட்சி நிர்வாகிகளை சந்திப்பதாக முடிவெடுத்து அங்குள்ள விவசாயிகள், நெசவாளர்கள், மாணவர்கள், கட்சியின் ஆதரவாளர்கள் என்று அனைவருக்குமாக கலந்து அவர் கியூஆர் கோடு மூலம் பாசுகளை வழங்கி அவர்கள் மட்டுமே அதில் பங்கு பெறுமாறு ஒரு பாதுகாப்பு ஏற்பாடை செய்து கொண்டார். குறிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள சுங்குவார் சத்திரத்தில் ஜேபிஆரின் தொழில்நுட்ப கல்லூரியில் இந்த சந்திப்பானது இன்று காலை சரியாக பதினோரு மணிக்கு நிகழ்ந்தது. இந்த கூட்டம் துவங்குகின்ற பொழுதே காஞ்சிபுரத்தை குறிப்பிட்டு இது பேரறிஞர் அண்ணா பிறந்த இடம் என்று குறிப்பிட்ட விஜய் நேரடியாக எம்ஜிஆரை இங்கு குறிப்பிட்டார். அதாவது எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய கட்சிக்கு அண்ணாவின் பெயரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்தார். இப்பொழுது நடிகர் கட்சி ஆரம்பிக்கலாமா என்று தற்பொழுது விமர்சனம் செய்கிறார்கள். அதை குறிப்பிட்டு எம்ஜிஆர் இந்த இடத்தில் அவர் மேற்கோள் காட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த போது அது ஒரு கூத்தாடி கட்சி. எம்ஜிஆர் பின்னாடி அத்தனை மக்கள் திரண்டு நின்றார்களே, அது ஒரு கூத்தாடி குடும்பம். அதை நடிகர் கட்சி என்ற சொன்ன ஒருவர் பின்னாளில் எம்ஜிஆர் கூடவே சென்று சேர்ந்து விட்டார். இவரெல்லாம், அதாவது எம்ஜிஆர் எல்லாம் ஒரு ரவுண்டு தான் வருவார் என்று சொன்ன இன்னொருவரும் எம்ஜிஆர் கூடவே சென்று சேர்ந்ததுதான் வரலாறு. இவர்கள் மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எம்ஜிஆருடன் தானே சேர்ந்தார்கள். இது வரலாறு. இந்த வரலாறு நம்மை விட அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் தான் ஐம்பத்தி மூன்று வருடமாக நடிகர்களை பார்த்து கதறுகிறார் என்று நடிகர் விஜய் அவர்கள் இங்கு தன்னை எம்ஜிஆருடன் இணைத்து கொண்டு திமுகவை நேரடியாக கடுமையாக விமர்சனம் செய்தார். அதை போலவே திமுகவுக்கு நேரடியாக சவால் விடும் வகையில் திமுகவின் குடும்பத்தினருக்கு, அதாவது முதல்வர் முதல்வரின் குடும்பத்தினரை குறிப்பிட்டு திமுக என்பது ஒரு குடும்ப கட்சி, ஆனால் இவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால் எங்கள் கட்சி ஒன்றும் சங்கர மடமல்ல என்று சொன்னவர்கள் யார் என்ற கேள்வியை எழுப்பி நேரடியாக திமுக எதிராக தன்னால் முடிந்ததை விஜய் கொளுத்தி போட்டார். இந்த இடத்தில் விஜய் மீண்டும் எம்ஜிஆரை குறிப்பிட்டு ஒரு முக்கியமான ஒரு வசனத்தை குறிப்பிட்டார். அதாவது மர்மயோகி படத்தில் எம்ஜிஆர் கரிகாலன் என்ற கேரக்டரில் நடித்தார். அப்பொழுது அவர் பேசிய வசனம் என்னவென்றால், குறிவைத்தால் இந்த கரிகாலன் தவறமாட்டான், தவறுமானால் இந்த கரிகாலன் குறியே வைக்க மாட்டான் என்று ஒரு சூப்பர் டயலாக் பேசியிருப்பார். இதையெல்லாம் யாருக்கு சொல்கிறோம் என்று புரிய வேண்டியவர்களுக்கு புரியும் என்று திமுகவிற்கு நேரடியாக தான் குறிவைத்துள்ளதாகவும் அந்த குறி தப்பாது என்று விஜய் திமுகவை நேரடியாக விமர்சனம் செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இன்னொன்றை குறிப்பிட்டார். அதாவது ஏண்டா இந்த விஜயை தொட்டோம், ஏண்டா இந்த விஜய் கூட இருக்கிற மக்களை தொட்டோம் என்று நினைத்து நினைத்து பின்னால் இவர்கள் ஃபீல் பண்ண போறீங்க என்று நேரடியாக தனக்கு எதிரி தேர்தல் காலத்தில் திமுக என்பதை மட்டுமே அவர் நிர்ணயித்து பேசுகிறார். அதாவது நேரடியாக போட்டி திமுக தவெகவுக்கு இடையே மட்டுமே என்ற ஒரு அரசியல் களத்தை இங்கு விஜய் அவர்கள் திட்டமிட்டு மிக அருமையாக கட்டமைக்கிறார். விஜய் கட்சிக்கு, அதாவது தவெகவுக்கு கொள்கை இல்லை என்று திமுகவினர் விமர்சனம் செய்தார்கள். அப்படி என்றால் தவெகவுக்கு கொள்கை இல்லையா என்ற கேள்வியை கேட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்ன நமக்கு கொள்கை இல்லையா? சிஏஏ அறிவிப்பு எதிர்த்த நமக்கு, வக்பு சட்டத்தை எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா என்ற கேள்வியை கேட்டு வக்பு சட்டத்தை எதிர்த்த நமக்கு கொள்கை இல்லையா? கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் சொன்னது நாங்கள் தான். நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும், ரத்து செய்வேன் என்று நாடகமாட எங்களுக்கு தெரியாது. அதற்குத்தான் தீர்வாக கல்வியை மாநில பட்டியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்ன எங்களுக்காக கொள்கை என்று சொல்கிறீர்கள் என்று விஜய் அவர்கள் கடுமையாக திமுக விமர்சனம் செய்தார். அதாவது சமத்துவம், சம வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், அதுதான் எங்களுடைய கொள்கை என்று விஜய் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். மேலும் தவெகவினரை தற்குறி என்று தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதற்கு பதிலடி தரும் வகையில் திமுகவின் கொள்கையே கொள்ளைதான். மக்களை பற்றி யோசிக்கவே திமுக அரசுக்கு நேரமில்லை. மக்களிடம் பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்தது திமுக. எங்களை எங்களை ஆதரிக்கின்ற மக்களை தற்குறி என்று சொல்கிறீர்கள். தற்குறிகள் ஒன்று சேர்ந்துதான் திமுகவின் அரசியலை கேள்விக்குறியாக்கப் போகிறார்கள் என்று விஜய் குறிப்பிட்டார். அதாவது தற்குறி நாங்கள் இல்லை, தமிழக அரசியலில் ஆச்சரியக்குறி. நம்ம தவெகவுக்கு சப்போர்ட் பண்ற லட்சக்கணக்கான மக்கள், நண்பா நம்பிகள், ஜென் ஜி கிட்ஸ்கள் எல்லோரையும் தற்குறிகள் என்று சொல்கிறார்கள். மக்கள் எல்லோரும் உங்களுக்கு தற்குறிகளா? நீங்கள் தற்குறி தற்குறின்னு சொல்ற இந்த மக்கள் எல்லோரும் சேர்ந்துதான் உங்கள் அரசியலை விடையே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உங்களை கேள்விக்குறி ஆக்கப் போகிறார்கள். இவர்கள் தற்குறிகள் கிடையாது. தமிழக அரசியலில் ஆச்சரியக்குறி, மாற்றத்திற்கான அறிகுறி என்று நேரடியாக திமுகவை விமர்சனம் செய்துள்ளார் தவெக தலைவர் விஜய். அது மட்டுமல்லாமல் பவளவிழா நடத்தியதை கிண்டல் செய்யும் விதமாக, பவளவிழா பாப்பா, அதற்குள்ள அலறினா எப்படி பாப்பா, நீ பாசாங்கு காட்டாத பாப்பா, நீ நல்லவர் போல் நடிப்பதை பார்த்து நாடே சிரிக்குது பாப்பான்னு சொன்னோம், அதையே நீங்கள் அதிர்ச்சியாக எடுத்துக்கிட்டா நாங்கள் என்ன பண்ணுறது? இன்னும் நாங்கள் விமர்சிக்கவே ஆரம்பிக்கவில்லை, இன்னும் நாங்கள் உங்களை அடிக்கவே ஆரம்பிக்கவில்லை, அதுக்குள்ளாவே அலறினால் எப்படி என்று கிண்டல் தோணியில் திமுக விமர்சனம் செய்தார். கடைசியாக அவர் முக்கியமான வாக்குறுதிகளை கொடுத்துள்ளார். அதற்கு முன்பாக ஏண்டா இந்த விஜயை தொட்டோம், ஏண்டா விஜய் கூட இருக்கிற இந்த மக்களை தொட்டோம் என்று நினைத்து நினைத்து ஃபீல் பண்ணுவீர்கள் என்று கூறி மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும், தனக்கு என்ன ஆசை இருக்கிறது என்பதை விஜய் குறிப்பிட்டுள்ளார்கள். அதாவது எல்லோருக்கும் நிரந்தர வீடு வேண்டும், வீட்டுக்கு ஒரு இருசக்கர வாகனங்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் கார் இருக்கின்ற வகையில் அவருடைய பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்திலும் குறைந்தபட்சம் ஒருவர் பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். குறைந்தபட்சம் வீட்டில் ஒருவருக்காவது நிரந்தர வருமானம், வாழ்வாதாரத்திற்கு போதுமான வருமானத்தை உறுதி செய்ய வேண்டும். அதற்கான வேலைவாய்ப்பை உருவாக்குவோம். அதற்கு தகுந்தபடி கல்வியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்படும். அரசு மருத்துவமனை நம்பி செல்லும் வகையில் அங்கு வசதிகள் செய்து தரப்படும். பருவமழையில் பயிர்கள் பாதிக்காமல் நெல்கள் நனைந்து போய் முளைக்காமல் இருக்க அதற்கு மேம்பாடுகள் செய்யப்படும். மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களிடம் நேரடியாகவே கருத்து கேட்டு அவர்களுக்குரிய பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவோம். தொழில் வளர்ச்சியில் கவனமாக இருப்போம். சட்டம் ஒழுங்கு கண்டிப்புடன் இருக்கும் என்று காஞ்சிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் குறிப்பிட்டார். அது குறிப்பிட்டு அதற்கு பின்பாக இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான், ஒன்று சொன்னால் அதை செய்யாமல் விடமாட்டான் என்று கூறி தனது உரையை முடித்து கொண்டார். அதாவது தற்போதைய அரசியல் களம் என்பது போட்டியே. தவெகவுக்கு எதிரி திமுக தான். தேர்தல் களத்தில் தவெக திமுக இடையே மட்டுமே தான் போட்டி என்பதை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில் உறுதி செய்கிறார். அதேபோல் இந்த கூட்டத்தில் விஜய்க்கு ஆதரவான பெண்கள் கூட்டம் மிக அதிகமாக வந்திருந்தது. குழந்தைகளை அழைத்து வந்த பெண்களை உடனடியாக தடுத்து நிறுத்திய அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். அது மட்டுமல்லாமல் தவெக தொண்டர்களுக்கு நான்காயிரம் பேருக்கு ஓய்வு பெற்ற காவல்துறை மூலம் பயிற்சி அளிக்கப்பட்டது. அந்த தொண்டர்கள் இன்று இந்த கூட்டத்தில் நின்று கொண்டு அவர்களை ஒழுங்குபடுத்தவும் கட்டுப்பாடும் வைத்திருந்ததை பார்க்க முடிந்தது. எனவே விஜய் ஒரு தெளிவான திட்டத்துடன் VIJAY two point zero என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்துச் சென்று திமுக தவெகவுக்கு இடையே மட்டுமே போட்டி என்பதை மக்கள் மத்தியில் தெளிவாக நிலைநிறுத்தி அரசியலை முன்னெடுத்துச் செல்கிறார்.